வணக்கங்க. இன்றைக்கி ஒரு பெண் பிள்ளைக்கு நம்ம கருத்தடை பண்ணோம். கருவாச்சி இன்றைக்கி காலையிலே தூக்கி வீட்டுக்குள்ளே வச்சு லாக் பண்ணிட்டாங்க. ஆள் வெளியே எஸ்கேப் ஆகிறவ, வெளியே இருக்கிறவனால இப்போ தூக்கி உள்ளே வச்சாச்சுங்க, கொண்டு போயாச்சு. ஃபஸ்ட்டு ஏரியா வந்து மதுரை திருப்பரங்குன்றம் ஆர்வி பட்டிங்க. ஸோ நல்லபடியாக அவளை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் மயக்க மருந்துக்கு நிப்பாட்டியாச்சு. ஹியூமன் ஃப்ரெண்ட்லி தாங்க, கடிக்கிறவெல்லாம் கிடையாது. ஸோ பாருங்கள், அவ்வளோ அழகாக நிற்கிறா பாருங்கள். அவளுக்கு மயக்க மருந்து கொடுத்து உள்ள டேபிள் கொண்டு போயாச்சுங்க. மூணு விஷயம் முக்கியமாக நம்ம கருத்தடையில் பண்ணணுங்க. ஒன்று, காது கட் பண்ணணும். ஏன்னா அடுத்து இவ தான் கருத்தடை பண்ணுறதுக்குரிய அடையாளம் அது ஒன்று தான் இருக்குது. இன்னொன்று, கழுத்தில் பெல்ட்டு மாட்டணும். இன்னொரு முக்கியமான விஷயம், வேக்சினேஷன் பண்ணணும். நமக்கு மயக்கத்தில் இருக்கும்போதே ரேபிஸ் வேக்சினும் 7 in 1 மற்ற நோய்கள் வராமல், வைரஸ் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு, வந்தால் தாக்கு பிடிக்கிறதுக்கு 7 in 1 வேக்சினும் போட்டிருக்கோம். நல்லபடியாக சர்ஜரி முடிஞ்சிச்சு. இது ஆஃப்டர்நூன் பண்ணதுங்க, மதியானம் பண்ணது. ஸோ சர்ஜரி அப்படியே முடிச்சுட்டு மறுபடியும் அவங்களே போஸ்ட் கேர் பார்க்குறாங்க. அந்த 5 to 7 டேஸ்க்குரிய டேப்லெட் வந்து கையில் கொடுத்துருக்கோம். நம்ம ஷெல்டரில் வச்சு போஸ்ட் கேர் பார்க்குறதும் ஓகே தான். பட் அவங்களோட வாழ்விடத்தில் வச்சு போஸ்ட் கேர் பார்க்குறது ரொம்ப ஈஸியாக ரெக்கவர் ஆவாங்க. ஏன்னா பயம் இருக்காது, ப்ரெஷர் இருக்காது, டென்ஷன் இருக்காது. ஏன்னா உணவளிச்சவங்கக்கிட்டே இருக்கும்போது நல்லா ரெக்கவர் ஆவாங்க. ஓகேங்க, ரொம்ப நன்றி.